கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை நீதிமொழிகள் பனிரெண்டு இருபத்தி இரண்டு. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, உண்மையாய் நடக்கிறவர்களை தேவன் நேசிக்கிறவராக இருக்கிறார். பொய்யரை கர்த்தர் அருவருக்கிறார். அதான் சின்ன சின்ன விஷயங்களுக்கு விளையாட்டாக கூட நம்ம நிறைய விஷயங்களை சின்ன சின்ன பொய் சொல்லிடுவோம்ல. ஆனால் ஆண்டவருக்கு அது விருப்பம் இல்லைல்ல. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பாக இருக்குதான். பாருங்கள், அவங்கள ஆண்டவர் அருவருக்கிறார். ஆனால் உண்மையாய் நடக்கிறவர்களையோ அவருக்கு பிரியம். அவருக்கு நேசிக்கப்பட்டவங்க யாருன்னா உண்மையாய் உத்தமமாய் தேவனுடைய பிள்ளைகளாய் வாழுகிறவர் மேலே அவர் ரொம்ப பிரியமாக இருக்கிறாராம். இன்றைக்கு நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறீங்க? உங்கள் வாயின் வார்த்தைகள் எப்படி இருக்கிறது? தேவனுக்கு முன்பாய் நீங்கள் உத்தமனா உத்தமையாக இருக்க முயற்சி செய்யுங்க. எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களை மாற்றுவார். உங்கள் வாயில தேவனுடைய நாமத்தை உச்சரிங்க. கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஏனென்றால் உண்மையாக நடக்கிறவர்களுக்கு அவருக்கு பிரியம். உண்மை உள்ளவர்களாய் தேவன் பேர் பிரியமுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும் பொழுது உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் மாற்றுவார். என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.